ஒரு நாளை ஒதுக்கியது மட்டுமல்ல, எவ்வளவோ பொருட்செலவு செய்து எத்தனையோ மாவட்டங்களில் இருந்து, கடைக்கோடி மாவட்டத்தில் இருந்து கூட காலம்தோறும்_கம்யூனிஸ்டுகள் என்ற அந்த புத்தக வெளியீட்டு நிகழ்வில் பங்கேற்பது வரலாற்று கடமை என்று கருதி, இது ஒரு நூல் வெளியீட்டு விழா மட்டுமல்ல, அந்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற நாள் என்ற அந்த உணர்ச்சியோடு வந்திருக்கிறார். இது புத்தகத்தை கொண்டாடுகிற நாள், புத்தகத்தை மட்டுமல்ல தத்துவத்தையும் சேர்ந்து கொண்டாடுகிறோம் என்பதற்காக வந்திருக்கிறார். இது மாநாடு போல் அமைந்ததற்கான காரணம் என்ன என்றால் இரண்டு அம்சங்கள் இருக்கின்றன. ஒன்று, இந்திய பொது உடைமை இயக்கத்திற்கு இது நூற்றாண்டு. இரண்டாவது, நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்திற்கு இது எழுபத்தைந்தாவது பவளவிழா ஆண்டு. நாம் எத்தனை பேரும் விரும்புவது என்னவென்றால், இரண்டு பேர் இருங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை, என்றாவது ஒருவராக ஒரே கொடியை பிடித்து நில்லுங்கள். ஏனென்றால் இந்த காலந்தோறும் கம்யூனிஸ்டுகள் என்ற அந்த வரலாற்றில் எந்த இடத்திலும் சார்புத்தன்மை இல்லை. வரலாறு வரலாறாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வரலாறு வரலாறு தான்.
காலம்தோறும்_கம்யூனிஸ்டுகள் என்ற தலைப்பிலான ஒரு கால பெட்டகத்தினுடைய வெளியீட்டு நிகழ்வு மகிழ்ச்சியும் எழுச்சியும் மிக்க இந்த வரலாற்று நிகழ்வுக்கு தலைமையேற்றிருக்கிற நம் அனைவரின் தோழமைக்கும் மரியாதைக்கும் உரிய இந்திய communist கட்சியினுடைய பொதுச் செயலாளர் தோழர் டி ராஜா அவர்களே, இந்த அருமையான நிகழ்வில் வாழ்த்துரை வழங்குவதற்காக நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்தின் அன்பான அழைப்பை ஏற்று வருகை தந்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பிப்பதோடு இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்துவதற்கும் உறுதுணையாக இருந்த இந்திய communist கட்சியினுடைய மாநில செயலாளர், நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்தினுடைய இயக்குநர்களில் ஒருவர், அன்பிற்சிறந்த தோழர் இரா முத்தரசன் அவர்களே, எளிமையின் அடையாளமாக விளங்குகிற மார்க்சிஸ்ட் communist கட்சியினுடைய மதிப்புமிகு மாநில செயலாளர் தோழர் பே சண்முகம் அவர்களே, இந்த அருமையான நிகழ்வில் இந்த நிகழ்வுக்கே பெருமை சேர்ப்பது போல, இந்த நிகழ்வுக்கு சிறப்பை கூட்டுவது போல வருகை புரிந்து இந்நிகழ்ச்சியை சிறப்பித்துக் கொண்டிருக்கிற நூலின் முதல் தொகுதியை, முதல் தொகுதியின் முதல் பிரதியை பெற்றுக்கொள்வதற்காக வருகை புரிந்திருக்கின்ற நம் அனைவரின் பெரும் வணக்கத்திற்குரிய தவத்திரு குன்றக்குடி பொன்னம்பல அடிகளார் அவர்களே, நம் அனைவருக்கும் எழுச்சியையும் மகிழ்ச்சியையும் புரட்சிகரமான கருத்துக்களை தன் கவிதைகள் மூலம் தூவிவிட்டு இளைஞர்களை துடிப்பு மிக்கவர்களாக வளர்ச்சி பெறுவதற்கான காரணமாக விளங்குகிற நம் பெரும் பாராட்டுதலுக்குரிய கவிஞர் பெருந்தகை கவி பேரரசு வைரமுத்து அவர்களே, இந்த அருமையான நிகழ்வில் கலந்து கொள்ள வேண்டுமென்று மனப்பூர்வமாக உணர்வுபூர்வமாக விரும்பி தேதி கொடுத்து தேதி கொடுத்த பின்னரும் நான் வர இயலவில்லை என்ற ஒரு வாக்கியத்தை சொல்வதற்கு இன்று காலை வரை மிகுந்த தயக்கத்தோடு இருந்த, இந்த நிகழ்வில் பங்கேற்க வேண்டுமென்று பெரும் விருப்பத்தில் இருந்த நம்முடைய பெரும் மரியாதைக்குரிய தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த நூலினை அவர்கள் வெளியிட வேண்டும் என்று N C B H பெரிதும் விரும்பியிருந்தது. அதேபோல் இந்த நூலை வெளியிட வேண்டும் என்று உவகையோடு ஒப்புக்கொண்டது மட்டுமல்ல, அவரும் பெரும் விருப்பத்தை தெரிவித்திருந்தார். ஆனால் நமக்கெல்லாம் தெரிந்த ஒரு காரணம், அவர் விரும்பியிருந்தும் வர முடியாத அந்த சூழலில் தன் சார்பாக, தன் இயக்கத்தின் சார்பாக, தன் அமைச்சரவையின் சார்பாக ஒரு பொறுப்பு மிக்கவர் பங்கேற்க வேண்டும் என்று கருதி அவரின் பிரதிநிதியாக இந்த இடத்தில் நமக்கு ஏற்கனவே அறிமுகமானவர் என்பது மட்டுமல்ல, நமக்கெல்லாம் பேரன்பு மிக்கவர் என்பதை அவரும் புரிந்து கொண்டுதான் இவரை அனுப்பியிருக்கிறார் என்று நாம் கருதுகிறோம்.
ஹலோ, ஆ சரி.
அத்தகைய பாசத்திற்கும் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அமைச்சர் பெருந்தகை நிதி அமைச்சர் மாண்புமிகு தங்கம் தென்னரசு அவர்களே, இந்த நிகழ்வில் வர முடியாத சூழல்
அந்த போர்டிங் சும்மா தான் இருக்கு. வச்சுட்டேன்.
ஒருவருக்கு ஏற்பட்டுவிட்டது.
ம்.
எதிர்பாராத ஒரு சிறு நிகழ்வு காரணமாக, உடல்நிலை குறைவு காரணமாக
இல்லை இல்லை, அவங்க பேர் சொல்கிறேன், உங்கள் பேர் சொல்கிறேன்.
இந்த நிகழ்வு அவர் தொடர்புள்ள நிகழ்வு. இந்த நிகழ்வின் நாயகனாக விளங்க வேண்டியவர் அவர்.
கவர்னர் பேர் என்ன சொல்கிறேன், அதனால் வச்சுருக்கேன்.
ஆனால் அவரால் விரும்பியிருந்தும் வர இயலவில்லை.
சரி சரி. ஆ ஓகே.
இந்த அரங்கத்தில் நாம் இருக்கிறோமே, அதையெல்லாம் அகத்தில் மருத்துவமனையில் இருந்தவாறு உணர்ந்து கொண்டிருக்கிற, உயிரை இங்கு வைத்து கொண்டு உடலை அங்கு வைத்து கொண்டிருக்கின்ற இந்த காலம்தோறும்_கம்யூனிஸ்டுகள் என்ற நூலை இரவு பகல் பாராது அரிதின் முயன்று எழுதி இந்த கால பெட்டகத்தை நம் கரங்களில் ஒப்படைத்திருக்கின்ற கவிஞர் கே ஜீவபாரதி அவர்கள் இந்த நிகழ்ச்சிக்கு வர முடியாவிட்டாலும் அவருக்கு ஒரு மரியாதையை, அன்பை இந்த தொடக்கத்தில் வரவேற்புரையில் செலுத்த வேண்டிய கடப்பாடு உள்ளவனாக நான் இருக்கின்றேன். அதேபோல இந்த நிகழ்ச்சியில் தலைமையேற்பதற்காக வருகை புரிந்திருக்கின்ற தோழர் டி ராஜா அவர்கள், நிறைவாக நன்றி உரை கூறுவதற்காக இருக்கின்ற நம்முடைய நியூசெஞ்சுரி புத்தக நிறுவனத்தின் மேலாண்மை இயக்குனர் அன்பிற் சிறந்த தோழர் கா சந்தானம் அவர்கள், நான் மேடையிலே இருந்து பார்க்கிற போது ஒவ்வொருவர் பெயரையும் தனித்தனியாக சொல்லி மிக முக்கியமானவர்கள் பெயர்களை மட்டுமாவது குறிப்பிட்டு சொல்லி வரவேற்கலாம் என்று கருதினால் வரவேற்புரைக்காக ஒதுக்கப்பட்ட நேரம் போதாது என்பதால் மிக முக்கியமான ஆளுமைகளெல்லாம் இங்கு வந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கும் சென்னை மாநகரத்தில் இருந்து மட்டுமல்லாமல் தமிழ் கூறும் நல்லுலகம் எங்கும் இருந்து இந்த நூல் வெளியீட்டு விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்று வந்திருக்கின்ற தமிழ்நாட்டில் இருந்து மட்டுமல்லாமல் வேறு பல மாநிலங்களில் இருந்து வந்திருக்கின்ற, குறிப்பாக நம்முடைய அண்டை மாநிலமாக இருக்கின்ற சகோதர மாநிலமாக திகழ்கிற பாண்டிச்சேரி மாநிலத்தில் இருந்து மாநில செயலாளர் உள்ளிட்ட ஒரு பெரும் பட்டாளம் அங்கிருந்து வந்திருக்கின்றார்கள். அத்தகைய வெளியூரிலிருந்தும் வெளி மாவட்டங்களிலே இருந்தும் வெளி மாநிலங்களிலே இருந்தும் இந்த நிகழ்வை சிறப்பிப்பதற்காக வந்திருக்கின்ற அன்பர்கள், நண்பர்கள், தோழர்கள், சகோதரர்கள், அதே போல இந்த நிகழ்ச்சிக்கு வந்து இந்த நிகழ்ச்சியை உலகெங்கும் கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக, நாடெங்கும் எடுத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காக உணர்வுபூர்வமாக வந்திருக்கின்ற ஊடகவியல் நண்பர்கள், பத்திரிகையாளர்கள், இன்னும் இன்னும் எத்தனையோ அன்பர்கள், நண்பர்கள், தோழர்கள் வந்திருக்கின்றார்கள். பெரிய கல்வியாளர்கள் வந்திருக்கின்றார்கள். மிக பெரும் அரசியல் தலைவர்கள், மாநில தலைவர்கள் இங்கு வந்து முன் வரிசையில் அமர்ந்திருக்கின்ற ஒரு நல்ல காட்சியை நாம் பார்க்கிறோம். அத்தனை பேருக்கும் முதலில் நான் வணக்கத்தையும் வரவேற்பையும் நான் பதிவு செய்கின்றேன். நான் மேடையிலே இருந்து பார்க்கிறேன், காமராஜர் அரங்கம் நிரம்பி வழிகிற காட்சியை நான் பார்க்கிறேன். இப்போதல்ல, ஏறத்தாழ ஐந்து மணிக்கே இந்த அரங்கம் நிரம்பி வழிந்தது.
இன்று மதியம் இரண்டு மணிக்கு இந்த வேலைகளை செய்து கொண்டிருக்கிற போது உடனிருந்து தோழர்களை உற்சாகப்படுத்துவதற்கான முறையிலே வந்தபோது ஏறத்தாழ ஒரு இருநூறு பேர் வெளியிலே இருந்து அங்கே வைக்கப்பட்டிருக்கின்ற பதாகைகளில் பதிந்து கிடக்கின்ற அந்த தியாகிகளினுடைய படங்களை பார்த்து பரவசப்பட்டு கொண்டிருந்தார்கள். அவர்களெல்லாம் யார் என்று பார்த்தால் தியாக தழும்பேறிய மாவட்டங்களிலே இருந்து வந்தவர்கள். எத்தனை தொலைவு பயணம் மேற்கொண்டு வந்திருக்கிறார்கள், எத்தனை இடையூறு இடையூறுகளை சந்தித்து வந்திருக்கிறார்கள். ஒரு நாளை ஒதுக்கியது மட்டுமல்ல, எவ்வளவோ பொருட்செலவு செய்து எத்தனையோ மாவட்டங்களில் இருந்து கடைக்கோடி மாவட்டத்தில் இருந்து கூட காலம்தோறும்_கம்யூனிஸ்டுகள் என்ற அந்த புத்தக வெளியீட்டு நிகழ்வில் பங்கேற்பது வரலாற்று கடமை என்று கருதி இது ஒரு நூல் வெளியீட்டு விழா மட்டுமல்ல, அந்த தியாகிகளுக்கு வீர வணக்கம் செலுத்துகிற நாள் என்ற அந்த உணர்ச்சியோடு வந்திருக்கிறார். இது புத்தகத்தை கொண்டாடுகிற நாள், புத்தகத்தை மட்டுமல்ல தத்துவத்தையும் சேர்ந்து கொண்டாடுகிறோம் என்பதற்காக வந்திருக்கிறார். நான் எண்ணி பார்க்கிறேன், வரவேற்புரை என்பது வரையறுக்கப்பட்ட ஒரு ஐந்து மணித்துளிகள் முடிக்க வேண்டியது என்பதால் நான் முடிக்க விரும்புகிறேன். அது மட்டுமல்ல, நீங்கள் வெளியூருக்கு செல்ல வேண்டும். இந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு எத்தனையோ மாவட்டங்களுக்கு நீங்கள் திரும்ப தொலைதூரம் பயணம் மேற்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஆகவே மிகப்பெரிய அற்புதமான அறிஞர் பெருமக்கள் வந்திருக்கின்றார்கள். நான் இந்த இடத்தில் மரியாதைக்குரிய நம்முடைய அமைச்சர் பெருமகனார் அவர்களே நான் தனித்த முறையிலே சிறப்போடு நான் வரவேற்க விரும்புகிறேன். சில நாட்களுக்கு முன்புதான் தமிழ் ஒளி மாபெரும் கவிஞர், அந்த கவிஞருடைய புத்தக தொகுப்புகளை வெளியிட்டு ஒரு மணி நேரம் அற்புதமான உரை நிகழ்த்தினார்கள். அந்த உரையை கேட்கிற வாய்ப்பும் அதுவும் நியூசெஞ்சுரி புத்தக நிறுவனத்தின் சார்பாகத்தான் அந்த புத்தகம் வெளியிடப்பட்டது. ஒரு சிறந்த புத்தக வாசகர் இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருப்பது குறித்து நாம் மகிழ்கிறோம். ஒரு பாரம்பரியமிக்க குடும்பத்தில் இருந்து, அரசியல் குடும்பத்தில் இருந்து வந்தவரை நாம் வரவேற்பது நமது கடமை. எவ்வளவுதான் பெரிய மனிதராக இருந்தாலும், கற்றறிந்தவராக இருந்தாலும், பெரும் பொறுப்பில் இருந்தாலும், அமைச்சர் போன்ற உச்சகட்டமான பதவியில் இருந்தாலும் நல்ல மனிதராகவும் பண்புள்ள மனிதராகவும் இருப்பதுதான் முக்கியம். அத்தகைய ஒரு பண்புள்ள நம் நண்பரை, நம் தோழரை, நம் சகோதரரை நியூசெஞ்சுரி புத்தக நிறுவனத்தின் சார்பில் அமைச்சர் பெருமகனாரை மனதார வரவேற்கின்றோம். நம்முடைய மரியாதைக்குரிய கவி பேரரசு வைரமுத்து அவர்கள் வந்திருக்கிறார்கள். அந்த கம்பீரம் அவரிடத்தில் குறையவில்லை. நான் எண்ணி பார்க்கிறேன், ஒரு பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஈரோடு புத்தக திருவிழாவிலே ஒன்றரை மணி நேரம் உரை நிகழ்த்தினார்கள்.
உயிரின் சுவாசமல்லவா புத்தகம் என்பது அந்த தலைப்பு. உயிரின் சுவாசமல்லவா புத்தகம் என்ற தலைப்பில் பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பு வஉசி பூங்காவில் பத்தாயிரம் பேர் முன்னாலே உரை உரை நிகழ்த்தினார்கள் நம்முடைய கவி பேரரசு வைரமுத்து அவர்கள். மறுபடியும் ஒரு பத்தாண்டு காலம் கழித்து அவரை அழைத்த போது என்ன தலைப்பு கொடுக்கிறீர்கள் என்று ரெண்டாயிரத்தி பதினேழில் கேட்டோம். அறிவே கடவுள் என்ற தலைப்பை கொடுத்தார்கள். மறுபடியும் ஒரு ஒன்றரை மணி நேரம் உரை நிகழ்த்தினார்கள். இது போன்று இரண்டு மூன்று முறை இலக்கியத்தில் நாகரிகம் என்று இன்னொரு முறை உரை நிகழ்த்தினார்கள். ஈரோடு புத்தக திருவிழாவில் புத்தகங்களை பற்றி உரை நிகழ்த்திய உயிரின் சுவாசம் அல்லவா புத்தகம் என்று அந்த புத்தகத்தை உயிருக்கு சமமான முறையிலே பல்லாயிரம் மக்கள் முன்னிலேயே வாச வாசிப்பை வசப்படுத்த வேண்டும் என்பதற்காக உரை நிகழ்த்தியவர் தான் இன்று சால பொருத்தமான முறையில் ஒரு அருமையான நூல் வெளியீட்டு நிகழ்வில் வந்து பங்கேற்றிருக்கின்றார். அதே போல் நம்முடைய மரியாதைக்குரிய தவத்திரு குன்றக்குடி அடிகளார் அவர்கள், நான் கவி பேரரசு அவர்களை பற்றி சொல்கிற போது ஒரு வரியை நான் மறவாமல் சொல்ல வேண்டும். நாங்கள் எல்லாம் கல்லூரியிலே படித்துக் கொண்டிருந்த காலத்தில் ஒரு கவிதை வந்தது. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூன்றாம் ஆண்டு. அது கார்ல் மார்க்ஸ் நினைவு நூற்றாண்டு. ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி மூன்றில் மார்க்ஸ் மறைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் நினைவு நூற்றாண்டு. அந்த நினைவு நூற்றாண்டின் போது மானுட நதிகளெல்லாம் மார்க்ஸை நோக்கி என்ற ஒரு கவிதை எழுதியிருந்தார். நீண்ட கவிதை. அந்த கவிதையை படித்து நாங்கள் பரவசமானோம். மானுட நதிகளெல்லாம் மார்க்ஸை நோக்கி என்ற கவிதை. நான் எண்ணி பார்க்கிறேன், எத்தனை ஆண்டுகள் ஆயிற்று. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில். அப்போது அவருக்கு வயது முப்பது. அதே போல தவத்திரு குன்றக்குடி அடிகளாரை பற்றி நினைக்கிற போது பெரிய சன்னிதானம், மனித குல சிக்கலை தீர்க்க பெரிதும் உதவுவது வள்ளுவமா காந்தியமா மார்க்சியமா என்ற மாபெரும் பட்டிமன்றம், தமிழ்நாட்டின் பட்டிமன்ற வரலாற்றில் சிகரம் வள்ளுவமா மார்க்சியமா காந்தியமா என்பது. அத்தகைய ஒரு பாரம்பரியத்திலே இருந்து வந்து நான் எந்த இடத்திலே சொல்ல விரும்புகிறேன், எவ்வளவு பெரிய குருநாதராக இருந்தாலும் அவர் மறைந்த பிறகு அந்த வெற்றிடம் உருவாகாமல் இட்டு நிரப்புகிற பணி இருக்கிறது அல்லவா, அதை செய்தவர் அடிகளார் அவர்கள். புத்தகத்தை நேசிப்பவர். ஈரோடு புத்தக திருவிழாவிலே மட்டும் இருபத்தி ஓராவது ஆண்டு வரக்கூடிய ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி இன்னும் மூன்று நாட்கள் இருக்கின்றன. ஈரோடு இருபத்தி ஓராம் ஆண்டாக நடைபெற இருக்கிறது ஈரோடு புத்தக திருவிழா. ஆறு முறை புத்தகங்களை பற்றி பேசியவர் அடிகளார் அவர்கள். அடிகளார் அவர்களை உங்கள் அனைவரின் சார்பில் நெஞ்சார வரவேற்கின்றோம். நான் இந்த இடத்தில் மரியாதைக்குரிய மாநில செயலாளர் தோழர் இரா முத்தரசன் அவர்களையும், மரியாதைக்குரிய மார்க்சிஸ்ட் communist கட்சியுடைய மாநில செயலாளர் தோழர் பே சண்முகம் அவர்களையும் நாம் இந்த இடத்திலே பார்க்கிற போது இரண்டு பேர் சிவப்பு துண்டு போட்டு இரண்டு இடங்களிலே அமர்ந்திருக்கின்றார்கள்.
ஏறத்தாழ இரண்டு பேரும் ஒரே மாதிரி தான் இருக்கிறார்கள், ஆளும் ஒரே மாதிரி தான் இருக்கிறார்கள், எளிமைக்கும் இரண்டு பேர் உதாரணமாகத்தான் இருக்கிறார்கள், இரண்டு பேரும் கிராமப்புறத்தை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள், இரண்டு பேரும் தமிழ் மண்ணின் அடையாளமாகத்தான் அவர்கள் திகழ்கிறார்கள். நாம் அத்தனை பேரும் விரும்புவது என்னவென்றால், இரண்டு பேர் இருங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை, என்றாவது ஒருவராக ஒரே கொடியை பிடித்து நில்லுங்கள். இங்கே பாலகிருஷ்ணன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், செல்வ பரந்த பெருந்தகை அவர்கள் வந்திருக்கிறார்கள், இப்படி மார்க்சிஸ்ட் communist கட்சியின் சார்பாக டி கே ரங்கராஜன் அவர்கள் வந்திருக்கிறார்கள். இப்படி ஒரு பெரும் பட்டாளம். ஏனென்றால் இந்த காலம்தோறும் கம்யூனிஸ்டுகள் என்ற அந்த வரலாற்றில் எந்த இடத்திலும் சார்புத்தன்மை இல்லை. வரலாறு வரலாறாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. வரலாறு வரலாறு தான். வரலாற்றை வளைப்பதற்கோ நெளிப்பதற்கோ யாருக்கும் உரிமை இல்லை. அத்தகைய உண்மையான வரலாற்று பெட்டகமாக காலம்தோறும் கம்யூனிஸ்டுகள் என்ற நூல் விளங்க இருக்கிறது. இந்த நேரத்தில் ஒரு கருத்தை பதிவு செய்கின்றேன். இந்த நிகழ்ச்சிக்கு தலைமை ஏற்கிற மரியாதைக்குரிய தோழர் டி ராஜா அவர்கள், எண்ணி பார்க்கிறேன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு நான் பள்ளி மாணவனாக கடைசி ஆண்டு பதினோராம் வகுப்பிலே படித்து முழு ஆண்டு தேர்வு விடுமுறை வந்தபோது அப்போதுதான் இளைஞராக வந்து எங்கள் ஆசிரியர்கள் ஒருவராக வந்து அமர்ந்தவர் இவர் ராஜா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு என்பது எத்தனை ஆண்டுகளுக்கு முன்பு? அது மட்டுமல்ல, அவர் வகுப்பெடுக்க வேண்டும், தமிழில் எடுத்தாலும் ஆங்கிலத்தில் எடுத்தாலும் அரசியல் பொருளாதார வகுப்பெடுத்தால் தனித்துவம் மிக்கவராக விளங்கக்கூடியவர் தோழர் டி ராஜா அவர்கள். உலகெங்கும் இருக்கிற communist மாநா இது போன்ற மாநாடுகளிலே உரை நிகழ்த்துகிற வாய்ப்பினை பெற்றவர் தோழர் டி ராஜா அவர்கள். அவர் தலைமையிலே இந்த நிகழ்ச்சி நடப்பது மற்றற்ற மகிழ்வை அளிக்கிறது. நிறைவாக ஒன்றை சொல்கின்றேன். கவிஞர் கே ஜீவபாரதி அவர்கள் இந்த புத்தகத்தை எழுதியிருக்கிறார். எண்ணி பார்க்கிறேன், ஏறத்தாழ நூறு நூல்களுக்கு மேல் அவர் எழுதியதும் தொகுத்ததுமான நூல்கள் நூறு நூல்களுக்கு மேல். பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தை பற்றி அதிகமான முறையிலே ஆய்வு செய்து அதிக தொகுப்பு நூல்களை கட்டுரைகளை தொகுத்தவர் ஜீவபாரதி. ஜீவாவை பற்றி அதிகமான முறைகளை தொகுத்தவர் ஜீவபாரதி. அதே போல வாழும் வரலாறு என்று சொல்லி கம்யூனிஸ்டுகளுடைய வரலாறை கிராமம் கிராமமாக சென்று பத்து பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பே திரட்டி நூலாக வெளியிட்டவர் ஜீவபாரதி. அவர் இன்று வர இயலவில்லை. ஆனாலும் அவருக்கு நம் அனைவருடைய அனைவரும் சேர்ந்து பாராட்டை தெரிவிப்போம், வாழ்த்தை தெரிவிப்போம். இந்த நேரத்தில் உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒருமுறை, நேரம் இல்லை இருந்தாலும் அறிஞர்கள் சான்றோர்கள் பேசுகிற இந்த அருமையான நிகழ்வு என்பதால் மீண்டும் ஒரு முறை வெகு தொலைவிலே இருந்து வந்தவர்கள் இந்த நூறு பேர் அடையாளமாக நம்முடைய மூத்தவர்களாக, நம் முன்னோடிகளாக, நம்முடைய வழிகாட்டிகளாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறார்கள்.
அடுத்தடுத்து பதிவுகள் வர இருக்கின்றன. எல்லா தியாகிகளும் பதிவு செய்யப்பட்டு ஆவணப்படுத்த வேண்டும் என்பதுதான் நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்தினுடைய திட்டம். இது இன்னொரு செய்தி. இது மாநாடு போல் அமைந்ததற்கான காரணம் என்ன என்றால் இரண்டு அம்சங்கள் இருக்கின்றன. ஒன்று, இந்திய பொது உடைமை இயக்கத்திற்கு இது நூற்றாண்டு. இரண்டாவது, நியூ செஞ்சுரி புத்தக நிறுவனத்திற்கு இது எழுபத்தைந்தாவது பவளவிழா ஆண்டு. இந்த சிறப்பான இரண்டு பெரும் சிறப்புகள் இருக்கின்ற இந்த நாளில் இந்த புத்தகம் வெளியிடப்படுவது மற்றற்ற மகிழ்வளிக்கிறது. உங்கள் அனைவரையும், மேடையில் இருக்கிற அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று, உங்கள் அனைவரையும் மீண்டும் ஒரு முறை வரவேற்று உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.